கோயிலில் பிரசாதத்துக்காக கொடுக்கக்கூடிய தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தயிர் சாதம் பார்த்திங்கன்னா வாயில் வச்சோன்னா அப்படி வெண்ணெயாட்டம் வழுக்கிட்டு போங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தயிர் சாதம் செய்கிறதுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியில் செஞ்சால் தான் வந்து தயிர் சாதம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோயிலில் கொடுக்கக்கூடிய தயிர் சாதங்கள்லாம் பச்சரிசியில் தான் செய்வாங்க. அது நல்லா அந்த மாதிரி அலசிட்டு 1 கப் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்து நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு 4-5 விசில் வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தயிர் சாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் அவுட்டிங் பிக்னிக்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம மார்னிங்கே செஞ்சு எடுத்துகிட்டு போனால் சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி தயிர் சாதங்கள். இதுக்கு வந்து பால் நிறையவே தேவைப்படும் இந்த தயிர் சாதத்துக்கு. அதனால் பால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 3/4 லிட்டர் போல் எடுத்து வந்து நல்லாவே கொதிக்க வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாம். பால் அதிகமாக தேவைப்படும். தயிர் வந்து கொஞ்சம் தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தயிர் நம்ம இப்போ லஞ்சுக்கு தான் நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னா மார்னிங்கே நிறைய நம்ம பால் கலந்து அதில் கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்து எடுத்து போனால் அந்த தயிர்லேயே வந்து மற்ற பாலெல்லாம் புளிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இருக்கும், நம்ம சாப்பிட்ற டைமுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சாதம் நல்லா குழைய வேக வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நல்லா சூட்டோடய ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து அரிசியை வந்து சாதத்தை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிக்கணும். சூடோடு மசிச்சாதான் நல்லா மசியும். அதனால் நல்லா மசிச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். சாதம் பார்த்திங்கன்னா சூடாக இருக்கனால அப்படியே இறுகிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து பால் வந்து சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடான சாதத்தில் பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும்போது அந்த சாதம் வந்து சூடாக இருக்கும்போது அந்த பாலெல்லாம் நல்லா இழுத்துட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம பால் ஊற்ற ஊற்ற அது இறுகிட்டே தான் இருக்குங்க. அதனால் லூஸ் ஆகிற வரைக்கும் நம்ம பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து சாதம் நம்ம வந்து லஞ்சுக்கு சாப்பிடும்போது ரொம்ப இறுகலாக இல்லாமல் நல்லா சாதம் கொஞ்சம் கொள்ளையவாக இருக்கும். அதனால் பால் சேர்த்து சேர்த்து நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். இன்னுமே கொஞ்சம் பால் சேர்க்கலாம், கொஞ்சம் இறுகலாக தான் இருக்குது. அதனால் பால் நம்ம எடுத்த பால் எல்லாமே கரெக்டாக இருந்தது. இதுக்கு பால் சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரம் நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். தயிர் சாதம் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா, தாளிக்கிறதுக்கு உங்கள் இஷ்டம் தாங்க. உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் எப்படியும் யூசுவலாக எப்படி தாளிப்பீங்களோ அதே மாதிரி சேர்த்து நீங்கள் தாளிச்சுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொத்தமல்லி, கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம், தாளிச்சுக்கலாம். இதில் வந்து கிரேப்ஸு, அப்புறம் வந்து மாதுளை முத்துக்கள் இது எல்லாத்தையுமே போட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் தயிர் சாதம். அது உங்கள் விருப்பம் தாங்க. உங்கள் ஒரு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. பட் கோயிலில் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே எதுவும் சேர்த்துருக்க மாட்டாங்க. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து பட்டர் ரொம்ப முக்கியங்க. பட்டர் இந்த டைமில் பட்டரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அந்த பட்டரை சேர்க்கும் போது அந்த சாஃப்ட்னஸ் வந்து இந்த தயிர் சாதத்தோட சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு வரும். தயிர் சாதம் ரொம்ப நேரம் ஆனாலும் அப்படியே வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும் இந்த பட்டரை சேர்க்குறனால. சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து லாஸ்ட்டாக இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் இப்போ வந்து நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் தயிர் அதிகமாக நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். ஏன்னா வந்து புளிக்கும், அப்போ தான் புளிப்பாக இருக்கும். இல்லை லேட்டாக தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சும்மா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அது லேட்டாக சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து மற்ற பாலெல்லாம் வந்து புளிக்கும். இந்த தயிர் சேர்க்கறனால அந்த பாலும் புளிச்சு கரெக்டாக இருக்கும் புளிப்பு. அதனால் தயிர் நீங்கள் எந்த டைமில் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தயிரை வந்து சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயிலில் செய்கிற மாதிரி சிம்பிளாக தான் தாளித்து காட்ட போகிறேன். ரொம்பலாம் வந்து அதிகமாக பொருட்கள் வந்து சேர்க்கல. கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து வத்த திராட்சை இதில் வந்து சேர்த்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த வத்த திராட்சை வந்து தயிர் சாதத்தில் சேர்த்து சாப்பிடும் போது, கடிபடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்த பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இல்லை பெருங்காயத்தூள் வேணால் கூட நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வத்த திராட்சை எடுத்தோம்னா அதையும் சேர்த்துக்கலாம். அந்த வத்த திராட்சை தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது அது நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து வத்த திராட்சையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சேர்த்து காமிச்சிருக்கேன். ஏன்னா அதிகமாக நம்ம வத்த திராட்சை நம்ம வந்து சேர்த்துக்கிறது கிடையாது சாப்பாட்டில். அந்த மாதிரி இந்த மாதிரி தயிர் சாதத்தை சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது வந்து தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதை வந்து தயிர் சாதத்தோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். கருப்பு கிரேப்ஸாக இருந்தாலும் சரி, அதை வந்து பொடி பொடியாக அது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது தயிர் சாதத்தோட சேர்த்துக்கலாம். அப்புறம் மாதுளை முத்துக்களோட இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உங்கள் விருப்பம் தான். ஸ்கூலுக்குலாம் கொடுத்து விடாம மாதுளம்பழம்லாம் உடச்சி கூட இதில் போட்டு விடலாம். சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.